ஹாய் வணக்கம்ங்க. நம்முடைய குங்குமாதி ஆயில்ல தாமரைப்பூ இதழ்கள் அதிகமா இருக்கு. இந்த தாமரைப்பூ இதழ்கள் என்ன பண்ணும்னா, முகத்துல வந்து மங்கு இருக்குல்ல, அந்த மங்கு வந்து சரி செய்யறதுக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாம முகத்துல இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ், இறந்த செல்ஸ் எல்லாமே நீக்கிட்டு நல்ல புது செல்களை வந்து வளர செய்யறதுக்காகவும் உதவியா இருக்கு. முக்கியமா உங்களுடைய ஸ்கின்னை நல்லா க்ளோவாகவும் அந்த இளமை தோற்றத்தோடும் வச்சுக்கிறதுக்கு உதவியா இருக்கும். கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருவளையங்கள், டை அடிக்கிறதுனால வரக்கூடிய அந்த மெலாஸ்மான்னு சொல்லக்கூடிய பிக்மெண்டேஷன், மங்கு, இது எல்லாத்தையுமே வந்து இதை சரி செய்யும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கின்னை நல்ல நேச்சுரலா க்ளோவா வச்சுக்கும். ஜஸ்ட் ஒன்னுல இருந்து ரெண்டு சொட்டு மட்டுமே எடுத்துட்டு முகத்துல வந்து அப்ளை பண்ணிடுங்க. இரவு முழுவதுமே விட்டுட்டு மறுநாள் காலையில ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க. உங்களுடைய சருமம் வந்து எண்ணெய் பசை சருமமா இருந்துச்சு, அதாவது ஆயில் ஸ்கின்னா இருக்கு அப்படின்னா ஒரு மணி நேரம் மட்டுமே விட்டுட்டு முகத்தை வந்து வாஷ் பண்ணிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரான ரிசல்ட் இருக்கும். இந்த குங்குமாதி ஆயில் வாங்கி பயன்படுத்திட்டு நிறைய பேருக்கு பிக்மெண்டேஷன்லாம் ரெடியூஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிட்டு வராங்க அவங்களுடைய ஃபீட்பேக்கை. இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஜோஸ் ஆர்கானிக் டாட் காம் என்ற வெப்சைட்லயோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பர்லயும் நீங்க மெசேஜ் பண்ணலாம். Thank you.